வணக்கம் சார், நான் உங்கள் சையத் பேசுகிறேன் சார், சையத் ஸ்டீல் டோர்லேருந்து. இப்போ லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வல்சராத்தில் இருக்குது. நீங்கள் வடபழனி வழியாக வந்தீங்கன்னா மெகாமார்ட் வரும். மெகாமார்ட் தாண்டினோடனே ஃபஸ்ட்டு லெஃப்ட் எடுத்து உள்ள 100 மீட்டர்ஸ் கடை ரைட் ஹேண்ட் சைடில் இருக்குது. நீங்கள் போரூர் வழியாக வந்தீங்கன்னா மெகாமார்ட் யூட்டன் எடுத்து வந்தீங்கன்னா சேம் டேரக்ஷனில் நீங்கள் வந்துடலாம். சையத் ஸ்டீல் டோர் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 9 இயர்ஸாக நம்ம ஸ்டீல் டோர்ஸ் வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். நல்லா தரமான டோர் சேல் பண்ணிட்டு இருக்கோம். கஸ்டமர்ஸ் ஒரு வரவேற்புக்கும் நல்லா இருக்குது எங்கிட்ட. இப்போ ரீசெண்டாக இப்போ நம்ம வந்து 5 to 10% discount கொடுத்துட்ருக்கோம் ப்ராடக்ட்டில் எங்களுது. இப்போ நான் உங்ககிட்ட டைம் அதிகமாக கஸ்டமர் எடுக்க விரும்பல. ஒரு ஸ்மால் கஸ்டமருக்கு வந்து இன்ஃபர்மேஷன், ஒரு வந்து கஸ்டமருக்கு வந்து இந்த டோர் வந்து நிறைய கஸ்டமர் கேட்குறாங்க, இந்த டோர் வந்து இங்கே அசம்பிள் ஆகுது, இங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்களா கேட்குறாங்க. அந்த அவேர்னஸ் நான் கஸ்டமர்ஸ் கொடுக்குறேன். மேனுஃபேக்சரிங் பார்த்தீங்கன்னா அந்த டோர் பார்த்தீங்கன்னா சைனாலேருந்து வருது. மற்ற நம்ம நாட்டில் எதுவும் மேனுஃபேக்சரிங்ஸ் கிடையாது. ஸ்டீல் டோர் மேனுஃபேக்சரிங்னா சின்ன சின்ன மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. பட் இந்த மாதிரி கான்செப்ட் டோர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சைனாவில் மட்டும் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணி இந்தியாவுக்கு வருது. கேரளாலேயோ யா வந்து அமெரிக்காவில் அசம்பிள் பண்ணி சைனாலேருந்து அசம்பிள் ஆகி இந்தியாவுக்கு வருது அப்படிலாம் கிடையாது. எல்லாமே மேட் இன் சைனா தான். இது சைனாலேயே பார்த்து 3 குவாலிட்டியில் டோர் செய்கிறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ஹாட் டிப் கேன்வலைஸ் டோர் சொல்கிறாங்க. அதுதான் நாங்கள் ஹாட் டிப் கேன்வலைஸ் டோர் தான் நம்ம வந்து இந்த டெக்னாலஜி அந்த குவாலிட்டி யூஸ் பண்ணுறோம். இன்னொரு வந்துட்டு கோல்ட் ரோல் சொல்லுவாங்க, இன்னொரு வந்துட்டு எலக்ட்ரோ கேன்வலைஸ் டோர் சொல்லுவாங்க. கோல்ட் ரோல் டோர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக துரு பிடிக்கும், சீக்கிரமாக டோரோட டியூரபிலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். எலக்ட்ரோ கேன்வலைஸ் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப டோர் அட்ராக்டிவாக இருக்கும். அந்த ஷீட்டோட குவாலிட்டி தின்னாக இருக்கும் உங்களுக்கு. அதுவும் கொஞ்சம் டியூரபிலிட்டியும் பெயிண்ட் குவாலிட்டியும், அது பேப்பர் பெயிண்ட் சொல்லுவாங்க உங்களுக்கு. நம்ம பார்த்தீங்கன்னா high quality hot dip galvanise தான் டோர் யூஸ் பண்ணுறோம் நம்ம. நீங்கள் வந்து நம்ம டோர் டச் அண்ட் ஃபீல் பார்த்தாலே அந்த குவாலிட்டி எங்களுக்கு தெரிஞ்சிடும் சார். உங்களுக்கு ஹை டென்சிட்டி steel யூஸ் பண்ணுறோம் உங்களுக்கு. நம்ம வாங்க கஸ்டமர்ஸுக்கு நான் வந்து மாடல்ஸ் நிறைய காட்டுறேன். நிறைய மாடல்ஸ் நம்மக்கிட்ட வந்திருக்கு, இன்ட்ரடக்ஷன்ஸ் மாடல்ஸ் பார்க்குறேன். இந்த டோர் பார்த்தீங்கன்னா அதிகமாக ட்ரெண்ட் போயிட்டு இருக்கு. இது 4 கீழ் சைஸ். இது ஃபாதர் அண்ட் சன்னு. இது 5 அடியிலையும் டோர் இருக்கு, 3 அடியிலையும் இருக்கு நம்மக்கிட்ட. இப்போ ஃபாஸ்ட் மூவிங்ல இந்த டோர் நல்லா போயிட்டு இருக்கு. இது வந்து 9 இன்ச் ஃப்ரேம் மோல்டட் ஃப்ரேமோட வரும். டோர் நல்லா ஸ்ட்ரென்த் ஹெவியாக இருக்கும். இந்த ஃபிட் அண்ட் ஃபினிஷ் பாருங்க டோர் தான் உங்களுக்கு. மற்ற காம்படிட்டர் டோரோட இந்த டோர் அண்ட் ஃபிட் அண்ட் ஃபினிஷ்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். கேமராலே 99% இப்போல்லாம் அந்த டியூரபிலிட்டி டோர்லேயே தெரிஞ்சிருது. அந்த டெக்னாலஜி கேமரால இருக்கு. அதே மாதிரி இந்த டோர் பார்த்தீங்கன்னா 4 கீழ் 5 அடி உங்களுக்கு 3 அடியில் அவைலபிள் இருக்கு. அதே மாதிரி நெக்ஸ்ட் மாடல் நல்லா ட்ரெண்டில் போயிட்டு இருக்கு. இந்த மாடல் போகுது. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 அடி, 5 அடி, 3 அடியில் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்கள் ஃபோன்லேயோ வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா இந்த டோரோட ப்ரைஸ் நான் கொடுப்பேன். இந்த டோர் வந்துட்டு இப்போ நல்லா ட்ரெண்டில் நல்லா ஃபாஸ்ட் செல்லிங் போயிட்டு இருக்கு. பியூட்டிஃபுல் டோர் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஸ்க்ராட்ச் வர ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம் இந்த டோரில் எதுவுமே கிடையாது. ரீபெயிண்ட் பண்ணுற அதெல்லாம் இந்த ப்ராப்ளம் இந்த டோருக்கு கிடையாது உங்களுக்கு. பர்ஃபெக்டாக டோர் வந்து high quality high strength steel use பண்ணியிருக்கும் இந்த டோர்ல உங்களுக்கு. இதே டோர் பார்த்தீங்கன்னா 4 கேல் சைஸ் இருக்கு, 5 கேல் சைஸ் இருக்கு. இதே டோர் நீங்க வந்து மற்ற கடைக்கு போயிட்டு என் கடைக்கு வந்து குவாலிட்டி செக் பண்ணுங்க, உங்க குவாலிட்டி தெரிஞ்சிடும் சார். சார் நம்ம டோர் பார்த்தீங்கன்னா நான் அதான் சொன்னேன் உங்கள்கிட்ட ஃபர்ஸ்ட்டில் வந்துட்டு உங்களுக்கு ஹாட் டிப் கேனலைஸ் டோர் சொன்னேன் சார். நம்மளது ஹாட் டிப் கேனலைஸ் டோர் எப்படின்னா டோர் வந்து மைல் steel தான் பண்ணுவாங்க. மைல் steel இல் பண்ண பிறகு டோர் வந்து ஹாட் டிப் கேனல் டிப் பண்ணி எடுப்பாங்க. டிப் பண்ணி எடுத்தால் அது தரம் வந்து இன்னும் அதிகமாயிரும், டியூரபிலிட்டி இன்னும் அதிகமாயிரும், மெட்டீரியல் வந்து துரு பிடிக்காம இருக்கும் லைஃப் டைமில் உங்களுக்கு. செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 180 மைக்ரான் பெயிண்ட் யூஸ் பண்ணுறோம் உங்களுக்கு. ஸ்டீலோட strength high density steel use பண்ணுறோம் உங்களுக்கு. டோரோட லைஃப் அதிகமாக இருக்கும், தரமும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. நாலாவது பாயிண்ட் என்னன்னா, எங்கள் டோர் வந்துட்டு சாதாரண 3 அடி டோர் எடுத்தாலே உங்களுக்கு வந்து 50 kg வரும். அது நான் உங்களுக்கு காட்டுறேன், அந்த அது ப்ரூவ் பண்ணி காட்டுறேன், நான் டோர் வெயிட்டை போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. லைஃப் வந்துட்டு உங்களுக்கு வந்து 25 இயர்ஸ் லைஃப் இந்த டோரோட ப்ராடக்ட் உங்களுக்கு. நீங்கள் வந்து லைஃப் பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாம், நீங்கள் மெயின்டெனன்ஸ் பற்றி யோசிக்க வேண்டாம். நீங்கள் ஒரு 5 இயர்ஸோ 10 இயர்ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிட்டு நீங்கள் இந்த டோர் எனக்கு வேண்டாம்னா கூட நீங்கள் பை பேக் நான் எடுத்துப்பேன் உங்கள்கிட்ட. நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு நீங்கள் வேற டோர் மாட்டிக்கலாம். ஆனால் கான்செப்ட்னா நீங்கள் கலவை போடக்கூடாது. நீங்கள் கலவை உள்ள போட்டீங்கன்னா டோர் வந்து கையிட்ட முடியாது, உடச்சி தான் எடுக்கணும். அந்த கான்செப்ட் ரொம்ப டஃப் ஆயிரும். நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் இன்ஸ்டாலேஷன் பண்ணீங்கன்னா பை பேக் கூட நான் ஃபியூச்சரில் நான் பண்ணிக்கிறேன் உங்கள்கிட்ட. உங்களுக்கு இந்த மாடல் பார்க்குறீங்களா, இது வந்து லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டாக நம்மகிட்ட வந்திருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல் டோரு, ஹெவி டியூட்டி, சாலிடாக இருக்கும் டோர். அது சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 7, ஹைட் பார்த்தீங்கன்னா 7 அடி, வித்து பார்த்தீங்கன்னா 6 அடி, டபுள் சைட் டஃப்லான் கிளாஸோட வரும். டோரோட ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா 4 அடி வரும். டோரோட வித்து பார்த்தீங்கன்னா 6 அடி வரும், ஹைட் 7 அடி வரும். ரொம்ப அருமையான டோர், ஹெவியாக இருக்கும், சாலிடாக இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பாருங்க, டோரோட குவாலிட்டி செக் பண்ணி பாருங்க. 180 மைக்ரான் பெயிண்ட்டு, டோரோட ஸ்ட்ரென்த் செக் பண்ணி பாருங்க. ஒரு டோர் வாங்குறீங்கன்னா அவங்க ஹார்டன் பண்ணி போட்டு நீங்கள் வாங்குறீங்க, கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும், நம்ம டோரோட குவாலிட்டி தெரிஞ்சிடும் சார் உங்களுக்கு. நெக்ஸ்ட் ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ கஸ்டமர்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி டோர் கிளாஸ் டோர்ஸ் கேட்குறாங்க கஸ்டமர்ஸ். இந்த மாதிரி கிளாஸ் டோர்ஸ் கேட்குறாங்க. இந்த மாதிரி கிளாஸ் டோர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4க்கு 7 வருது, ஃபாதர் அண்ட் சன்னில் வருது. இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும் உங்களுக்கு, ஃபாதர் அண்ட் சன். உங்களுக்கு ஒரு டோர் வாங்குறீங்க, கிளாஸ் டோர் வாங்குறீங்கன்னா நிறைய கம்பெனியில் நிறைய கிளாஸ் டோர் இந்த மாதிரி விற்கிறாங்க. ஒரு கிளாஸ் டோர் வாங்குனீங்கன்னா அது எப்படி நீங்கள் பார்க்கணும், டபுள் சைட் கிளாஸ் வரும், போத் சைட் கிளாஸ் வரும், டஃப்லான் கிளாஸ் வரும் உங்களுக்கு. இந்த சேம் கலர், இந்த டோரும் இந்த கிரில்லும் உள்ள இருக்க சேம் கலர் வரும் உங்களுக்கு, சேம் கலர் இருக்கு உங்களுக்கு. தேர்ட் பார்த்தீங்கன்னா டோர் மேலே இப்படி ஏறி நின்னீங்கன்னா இது அமுங்காது. நான் நிற்கிறேன், என்னோட ஸ்டாஃப் நிற்கிறாரு, அமுங்கே அமுங்காது. அவ்வளோ ஹெவியாக இருக்கும், சாலிடாக இருக்கும் உங்களுக்கு. அதே நீங்கள் வந்து மற்ற கடையில் போய் இது மாதிரி நில்லுங்க, இது அமுங்கும் உங்களுக்கு. அப்படி அதுலேயே உங்களுக்கு டியூரபிலிட்டி தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு வந்து டோர் பார்த்தீங்கன்னா ஹை ஸ்ட்ரென்த் யூஸ் பண்ணி அதே 1.5 mm ஃப்ரேம் யூஸ் பண்ணியிருக்காங்க. குவாலிட்டி ரொம்ப அருமையாக இருக்கும் உங்களுக்கு. இந்த டோர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து 56 57 விற்கிறாங்க. பட் நான் வந்து இதோட MRP பார்த்தீங்கன்னா 54,500 ரூபாய் டோரோட ப்ரைஸ் உங்களுக்கு. நான் வந்து உங்களுக்கு வந்து 50,000 ரூபாயில டோர் தரேன். இந்த மாதம் ஆஃபர் போயிட்டு இருக்கு, இந்த ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த டோர் வந்து 50,000 ரூபாய் கொடுக்குறேன் நான் உங்களுக்கு இந்த டோர். அதே மாதிரி நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இது வந்து ராயல் சொல்லுவாங்க. இது ரொம்ப அருமையான டோர், மோல்டட் ஃப்ரேமோட வரும். ஸ்ட்ரென்த் ரொம்ப ஹெவி ஸ்ட்ரென்த் டோர் உங்களுக்கு. டீக் ஃபினிஷ்லேயே இருக்கும். யாரும் இது வந்துட்டு steel டோரை சொல்ல மாட்டாங்க, பார்க்கறதுக்கு அப்படியே உட்டன் டோர் மாதிரியே இருக்கும். இது ஃபாதர் அண்ட் சன். இது உங்களுக்கு 40 60 ஓப்பன் ஆகும் உங்களுக்கு.
Open and father and son உங்களுக்கு ரொம்ப தரமான டோரு. 4 இன்ச்சஸ் வரும் உங்களுக்கு. ஹெவி டியூட்டி 4 இன்ச்சஸ் வரும் உங்களுக்கு. ஹை ஸ்ட்ரென்த் steel யூஸ் பண்ணியிருக்காங்க. இது மேலே நீங்கள் ஏறி நிலி பார்க்கலாம். ஸ்ட்ரென்த் பாருங்கள், டோரோட ஸ்ட்ரென்த் பாருங்கள். அமுங்கே அமுங்காது. ஃப்ரேமோட ஸ்ட்ரென்த் பாருங்கள், டியூரபிலிட்டி பாருங்கள். நீங்கள் செக் பண்ணி வாங்க. இந்த டோர் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 56,000 ரூபாய். நான் உங்களுக்கு 51,000 ரூபாய்க்கு டோர் தரேன் இந்த மாதம் ஆஃபரில் உங்களுக்கு. ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்ட்ரா வரும் சார். ஃபிங்கர் பிரிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் அவ்வளோ ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஃபிங்கர் பிரிண்ட் உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அது எக்ஸ்ட்ரா காஸ்ட் வரும் உங்களுக்கு. ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்ட்ரா காஸ்ட் வரும் உங்களுக்கு. ஃபிங்கர் பிரிண்ட் வராது உங்களுக்கு. ஃபிங்கர் பிரிண்ட் வேணும்னா அது எக்ஸ்ட்ரா காஸ்ட் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி இப்போ நெக்ஸ்ட் ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த டோர் வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த டோர் பார்த்தீங்கன்னா வின்டர் காப்பர் சொல்லுவாங்க இந்த டோரு. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா காப்பர் ஃபினிஷில் வரும். 90 mm திக்னஸ் வரும். 2.8 mm ஃப்ரேமோட திக்னஸ் ஹெவியாக இருக்கும், சாலிடாக இருக்கும் டோர் உங்களுக்கு. 3 அடி டோரு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்லைடிங் டோர் வரும். ஓப்பனிங் க்ளோசிங் ஸ்லைடிங் டோர் வரும். ஸ்லைட் பண்ணி நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். திரும்பி யாராவது வராங்க, வீட்டுள்ள யாராவது வராங்க, அன்னோன் பர்சன் வராங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்து கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். ஹெவி டியூட்டி கிரில் வரும். மஸ்கிட்டோ மெஷோட வந்துடும் உங்களுக்கு. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 67,500 ருபீஸ் உங்களுக்கு. இதுவும் ஆஃபர், நல்ல ஆஃபர் போட்டுன்னு கொடுத்துடலாம் சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை. லிமிடெட் ஸ்டாக் தான் நம்மகிட்ட இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் புக் பண்ணி எடுத்துக்கலாம் இந்த டோரு. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இதே ஃபினிஷிங்கில் நெக்ஸ்ட் டோர் இருக்குது. அல்கோர் சொல்லுவாங்க டோர். அதை அல்கோர். இது வந்து விண்டோ டோர். இதுவும் விண்டோ டோரு. இது காஸ்ட் பார்த்தீங்கன்னா 63,000 வரும். அதுவும் ஆஃபர் போட்டு கொடுக்கலாம் உங்களுக்கு. இந்த டோரும் உங்களுக்கு மோல்டட் ஃப்ரேமோட வரும். ஸ்ட்ரென்த் ரொம்ப நல்லா இருக்கும். ஹெவி டியூட்டி 90 mm thickness door. இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் டோர் அது உங்களுக்கு. இது 3.5 கீழ் சைஸ் இது. அந்த டோரும் 3.5 கீழ், இந்த டோரும் 3.5 கீழ் சைஸ் இது. இதுக்கப்புறமா ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னா இது மகாராஜா 3 சொல்லுவாங்க. இது நம்ம கிட்ட கான்செப்ட். இது மேட் ஃபார் ஆர்டர் தான். நீங்கள் ஆர்டர் கொடுத்தா 2.5 months 3 months ஆகும். இது இருந்த ஸ்டாக்ல எல்லாம் சேல் ஆயிடுச்சு. இது சந்திரமுகி டோர் சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. சந்திரமுகி டோர் கிடையாது. இது வந்து நம்ம மகாராஜா 3 சொல்லுவாங்க. நல்ல அருமையான டோர். குவாலிட்டி பாருங்க. நீங்க போட்டோலயே நீங்க வீடியோல பார்க்கலாம் சார். இந்த குவாலிட்டி பாருங்க. குவாலிட்டி பார்த்தாலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. Full and full luxury door உங்களுக்கு. இந்த டோர் 1,75,000. ஹைட் அண்ட் வித் பார்த்தீங்கன்னா 7க்கு 5 டோர் இது. ரொம்ப அருமையான டோர், பியூட்டிஃபுல் டோர் உங்களுக்கு. இந்த டோர் நம்ம கிட்ட ஆர்டர் கொடுத்தா 2.5 மாசம் ஆகும் சார். இதுக்கப்புறமா ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ கஸ்டமர் நிறைய பேர் என்ன பார்க்குறாங்கன்னா இந்த மாதிரி ட்வின் டோர் பார்க்குறாங்க. இப்போ வீட்டில் யாராவது லேடிஸ் பசங்க வீட்டில் தனியாக இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கிரில் டோர் மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி உள்ள ஒரு டோர் இருக்கும், வெளியில ஒரு டோர் இருக்கும். இந்த டோர் நீங்கள் மூடிட்டு உள்ள ஒரு டோர் இருக்கும், நீங்கள் திறந்து வச்சுக்கலாம். ஏர் வென்டிலேஷனாக கூட இருக்கும். மஸ்கிட்டோ மெஷோட வந்துடும் உங்களுக்கு. இந்த டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி பாருங்க, லாக்கிங் சிஸ்டம் குவாலிட்டி பாருங்க. ஹுக் லாக் டெக்னாலஜியோட வந்துடும் உங்களுக்கு. மொத்தம் 17 லாக் வந்துடும் உங்களுக்கு. லாகிங் சிஸ்டம் உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் டோர் உங்களுக்கு. இந்த டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6,500 இருந்துச்சு. திருப்பி கம்பெனிக்கார ஏற்றுனாங்க, பரவாயில்ல. நான் 56,500லேருந்து டிஸ்கவுண்ட் போட்டு கொடுத்துட்றேன் சார். கஸ்டமருக்கு ரொம்ப நல்லா டிஸ்கவுண்ட் தரேன். மற்ற கம்பெனியோட பெஸ்ட் ப்ரைஸ் நான் பண்ணி தரேன் சார் உங்கள் டோர் உங்களுக்கு. அது மாதிரி இந்த டோர் பாருங்க. இது வந்து வின்டர் காப்பர் சொல்லுவோம். இது வந்து லாப்பிஸ் சொல்லுவாங்க. ரொம்ப அருமையான டோர். இது ஹெவி டியூட்டியாக இருக்கும், சாலிடாக இருக்கும் டோர் உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு வந்து 50,000 ரூபாய் வருது. 3.5 கீழ் சைஸ் இது. 3.5 கீழ் மட்டும் தான் வரும். இந்த டோர் உங்களுக்கு கிரில் டோர் வந்துட்டு 3.5 கீழ் மட்டும் தான் வரும். இதுவும் 3.5 கீழ் தான் வரும். இது 50,000 ரூபாய் வந்து MRP. இதுலேருந்து நான் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டு கொடுத்துறேன் சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு. இதுக்கப்புறமா இந்த டோர் மகாராஜா 1 சொல்லுவாங்க. காப்பர் ஃபினிஷ், ரொம்ப அருமையான டோர், பியூட்டிஃபுல் டோர். உங்களுக்கு ஹெவி டியூட்டி சாலிடாக இருக்கும். உங்களுக்கு சிஎன்சி கட்டிங்கோட வந்துடும். உங்களுக்கு பார்க்கறதுக்கு அமக்கலமாக இருக்கும் டோர். உங்களுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல் டோர். 4க்கு 7 சைஸில் ஒன்று இருக்குது. 8க்கு 5 சைஸில் 50-50 ஓப்பன் ஆகும். இது ஃபாதர் அண்ட் சன் ஓப்பன் ஆகும். அப்படியே உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். உங்களுக்கு 4 இன்ச்சஸ் வந்துடும் டோர். ஹெவி டியூட்டி இன்ச்சஸ் உங்களுக்கு டோரோட வந்து ஸ்ட்ரென்த் பாருங்க sir. Heavy duty 100 mm thickness உங்களுக்கு. டோர் பாருங்க, லாக்கிங் சிஸ்டம் பாருங்க. 100 mm டோர் நீங்கள் திறந்தாலே அந்த டோரை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். அந்த டோரோட டியூரபிலிட்டி நீங்கள் ஃபீல் பண்ணலாம். பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த டோர் வந்துட்டு நம்மளுக்கும் ராசி, நம்ம கடைக்கும் ராசி, கஸ்டமருக்கும் ரொம்ப ராசியான டோரு. ரொம்ப பியூட்டிஃபுல் டோரு. இந்த டோர் வந்து ரொம்ப அட்வான்ஸ் புக்கிங்கில் போயிட்டுருக்கு. நீங்கள் இந்த ரேட் கேட்டிங்கன்னா ஃபோனில் கேளுங்க, இந்த ரேட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப 4 கேள் சைஸ் இது, ஃபாதர் அண்ட் சன்னு. ரொம்ப அருமையாக இருக்கும் டோர் உங்களுக்கு. காப்பர் ஃபினிஷில் வந்துடும் உங்களுக்கு. ரொம்ப அருமையான டோர், பியூட்டிஃபுல்லாக இருக்கும் டோர் உங்களுக்கு. நிறைய பேர் வருவாங்க, ஒரு நல்ல தரமான டோர் பட்ஜெட்டில் வேணும் சொன்னீங்கன்னா எங்கிட்ட இருக்குது சார். இந்த டோர் பார்த்தீங்கன்னா 3க்கு 7. இந்த டோரு 3.25க்கு 7 கூட இருக்கும். 3.25 எடுத்தீங்கன்னா 5 இன்ச் ஃப்ரேம் வரும். 3 அடி 4 அடி எடுத்தீங்கன்னா 9 இன்ச் ஃப்ரேம் வரும். 3 அடிலையும் உங்களுக்கு 5 இன்ச் ஃப்ரேம் கூட இருக்கு. 3.25 எடுத்தீங்கன்னா 24,000 இருக்கு. அதே ஒரு டிஸ்கவுண்ட் போட்டு கொடுக்குறேன். 3 அடி எடுத்தீங்கன்னா 31,500 இருக்கு. அதோ டிஸ்கவுண்ட் போட்டு தரேன் உங்களுக்கு. 4 அடி எடுத்தீங்கன்னா கூட ஃபாதர் அண்ட் சன் வரும். அதுவும் உங்களுக்கு வந்து 40,000 ரூபாய் வரும். அதுவும் டிஸ்கவுண்ட் போட்டு தரேன். அதே மாதிரி இதுவும் 3 அடி, இது சின்ன ஃப்ரேம் வரும், 5 இன்ச் ஃப்ரேமோட வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 3.25 எடுத்தீங்கன்னா 24,000 வரும். 3 அடி எடுத்தீங்கன்னா 27,000 வரும். 9 இன்ச் ஃப்ரேம் எடுத்தீங்கன்னா 31,500 வரும். இந்த மாதிரி கேட்டகரியில் நம்ம கிட்ட நல்ல டோர்ஸ் இருக்கு. நல்ல பிரைஸை தரேன். நீங்க தரமான பொருள் சார், 100% கேரண்டி. தரமான பொருள் நல்லா இருக்கும். நீங்க நல்ல ஃப்ரேம்ல அடிச்சு நல்லா செக் பண்ணி வாங்கலாம். நிறைய பேர் இப்போ வந்துட்டு புதுசு புதுசாக கடை திறந்துட்டு புதுசு புதுசாக திறந்து மார்க்கெட்ல டோர் விற்கிறாங்க. பட் ஒரு வாட்டி இங்க டோர் பார்த்துக்குங்க. அங்க வாங்குற முன்னாடி இங்க டோர் பாருங்க. கண்டிப்பா உங்க டோர் டிஃபரன்ஸ், குவாலிட்டி டிஃபரன்ஸ் தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி இதே கான்செப்ட்ல ஒரு 4 அடி டோர் காட்டுறேன் உங்களுக்கு. அது வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் டோரு, ரொம்ப நல்லா இருக்கும் டோர். அந்த டோர் நான் காட்டுறேன். இப்போ வந்து 4 கேல்ல வந்து ஃபாஸ்ட் மூவிங் டோர் பார்த்தீங்கன்னா இந்த டோர் சார். இது வந்து 40,000 ருபீஸ் காஸ்ட் ஆகுது 4 கேலு. இதோட தரம் பாருங்க. டோரோட டியூரபிலிட்டி நல்லா ஸ்ட்ரென்த்து நல்லா இருக்கும், ஹெவியாக இருக்கும், சாலிடாக இருக்கும் உங்களுக்கு. ஃப்ரேமு டோரும் நல்லா சாலிடாக இருக்கும் உங்களுக்கு. செகண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் இந்த மாதிரி ஏறி நில்லி பாருங்க, நல்லா அடிச்சு அடிச்சு பாருங்க, அமுங்காது உங்களுக்கு. மற்ற கம்பெனிலலாம் மேலே நின்னாலே இப்படி அமுங்கும் உங்களுக்கு. நீங்கள் ஃபீல் பண்ணி செக் பண்ணி டோர் எங்கிட்ட வந்து வாங்குங்க. மற்ற கடைக்கு போய்கிட்டு செக் பண்ணி வாங்க, அந்த டியூரபிலிட்டி உங்களுக்கு தெரிஞ்சிடும். Door 100% quality product அது உங்களுக்கு. ஹாட் டிப் கேன்லெஸ் டோர் உங்களுக்கு நல்லா டோர் ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு டோர் காட்டுறேன். இதே மாதிரி இந்த டோர் பாருங்க. இது 3க்கு 7. இது வந்து ரொம்ப அருமையான டோர். நான் கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமா அந்த டோர் சேல் பண்றேன். ரொம்ப அருமையான டோர், மோல்டட் ஃப்ரேமோட வரும். டோர் வந்து ராயல் சொல்லுவாங்க பேர் உங்களுக்கு, டோர் மாடல் பேரு. ரொம்ப அருமையான டோரு உங்களுக்கு. ஃப்ரேம் பாருங்க, மோல்டட் ஃப்ரேம் 10 இன்ச் ஃப்ரேமோட வரும். பார்க்கறதுக்கு அப்படியே steel டோரே சொல்ல மாட்டாங்க, அப்படியே மர டோர் மாதிரியே இருக்கும். உங்களுக்கு ஃபிட் அண்ட் ஃபினிஷ் அப்படியே மர டோர் மாதிரியே இருக்கும். அருமையான பெயின் குவாலிட்டி. இது 3.5 கேல் டோர், 35,000 ரூபாய் காஸ்ட் வரும். நான் உங்க 31,000 ரூபாய்க்கு இந்த டோர் தரேன் ஆஃபரில். உங்களுக்கு இந்த மாதம் ஆஃபரில் 31,000 ரூபாய்க்கு தரேன். அதே மாதிரி இதோட நல்லா ஸ்ட்ரென்த் செக் பண்ணிக்கோங்க. ஃப்ரேமோட ஸ்ட்ரென்த், டோரோட ஸ்ட்ரென்த் நல்லா செக் பண்ணி நீங்கள் டோர் வாங்க. சரி, உங்கள் ஹார்ட் அண்ட் மணி நீங்கள் போடுறீங்க, நீங்கள் செக் பண்ணி வாங்குங்க. இது வந்து 3 அடி, 3.25, 3.5, 4 அடி இருக்கும் வருது. 4 அடி இதே நீங்கள் ஃபாதர் அண்ட் சன் எடுத்தீங்கன்னா உங்க 43,000 ரூபாய் வரும். அதுக்கும் ஆஃபர் போட்டு கொடுத்துடலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறமா இது புது மாடல் சார், புது மாடல், ரொம்ப அருமையான டோர், டிஃபெண்டர் சொல்லுவாங்க. இது உங்களுக்கு ரொம்ப அருமையான டோர், நல்ல குவாலிட்டியில் வந்து ஹெவி டியூட்டி ஹேண்டில்ஸ் வந்திருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஃபிட் அண்ட் ஃபினிஷ் பாருங்க, எல்லாம் அருமையா இருக்கும். உங்களுக்கு குவாலிட்டி பாருங்க, full and full copper finish. உங்களுக்கு டோர் எலிகென்ட்டா இருக்கும், ரிச்சா இருக்கும். யூரோப்பியன் டிசைன் டோர் இது. உங்களுக்கு 50-50 ஓப்பன் ஆகும். டோரோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 4 கேல் 50-50 ஓப்பன் ஆகும். 4 கேல் டோர் இது. இது 58,000 ரூபாய். அது ஆஃபர் போட்டு கஸ்டமர் கொடுத்துடலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். 3 கேல் பார்த்தீங்கன்னா மல்டி லாக் சிங்கிள் லாக் வரும் சார். சிங்கிள் லாக் பார்த்தீங்கன்னா பெட்ரூம் போடுறது, மல்டி லாக்னா பால்கனி, டெரஸ், ஸ்டேர் கேஸ் போடுறது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச் எங்களுக்கு நல்ல குவாலிட்டி டோர், நீங்கள் வந்து செக் பண்ணி வாங்குங்க. இந்த டோர் சிங்கிள் லாக் எடுத்தீங்கன்னா 16,000 ரூபாய், மல்டி லாக் எடுத்தீங்கன்னா 17,500 ருபீஸ் வரும் உங்களுக்கு. மல்டி லாக்ல இந்த பிரைஸ்ல எங்கேயுமே கிடைக்காது. சிங்கிள் லாக்ல இந்த மாதிரி குவாலிட்டியில பிரைஸ் எங்கேயுமே கிடைக்காது இந்த டோர் உங்களுக்கு. அதே மாதிரி இது 3 அடி டோர், இது 3 அடி டோர், இது ஃபாஸ்டர் சொல்லுவாங்க. இது 3 அடி. இதுவும் சிங்கிள் லாக் மல்டி லாக்ல வரும் உங்களுக்கு. இதுவும் நல்ல அருமையான டோர், ஹெவியா இருக்கும். இது வெயிட் போட்டு காட்டுறேன். 3 அடி டோரே நம்மளது வந்து மல்டி லாக்கே 50 kg வரும், 49 to 50 kg வரும் அது. இந்த டோர் பேர் ஃபாஸ்டர். இதுக்கப்புறமா கின்ஸ் சொல்லுவாங்க. இது fastest selling door at present நம்ம கிட்ட. இந்த இதே டீக் டோர் மாதிரியே இருக்கும், யாரும் வந்துட்டு steel டோரை சொல்ல மாட்டாங்க. இந்த டோர் ரொம்ப அருமையான டோர். இதுக்கப்புறமா இது ஒரு டோர் இருக்கு, இது டிஃபெண்டர் சொல்லுவாங்க. இது யூரோப்பியன் டிசைன் கலர், ரொம்ப நல்லா அருமையா இருக்கும் டோர் உங்களுக்கு டிஃபெண்டர். இது பாருங்க, குவாலிட்டி பாருங்க, செக் பண்ணி வாங்க நம்ம கிட்ட. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோம் சொல்லுவாங்க. இதுவும் ரொம்ப அருமையான டோர், எலிகென்ட்டா இருக்கும். கலர் வந்து ரொம்ப அருமையான rosewood colour with walnut mix குதிர் இருக்கு உங்களுக்கு. ரொம்ப அருமையான டோர். இதுவும் நம்ம கிட்ட டோர்ஸ் அவைலபிள் இருக்கு. இதுக்கப்புறமா வந்துட்டு ராயல் சொல்லுவாங்க. ராயல் டோர் 3க்கு 7, 3.25, 3.5, 4 அடி இருக்கும். இந்த டோர் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இது மோல்டட் ஃப்ரேமோட வரும். இந்த டோர் ஃபிளாட் ஃப்ரேம்ல வரும், இந்த மோல்டட் ஃப்ரேமோட வரும் உங்களுக்கு. இது அருமையான டோர். இதுக்கப்புறமா ஹெத்தன் சொல்லுவாங்க இந்த டோர் பேரு. இதுவும் நல்லா சாலிடா இருக்கும். சிஎன்சி டிசைனு டோர் வந்து தரமா இருக்கும். இந்த டோரோட வெயிட் போட்டு காட்டுறேன் பாருங்க. வெயிட் இப்போ நான் போட்டு காட்டுறேன் சார். மொத்த காம்படிட்டர் டோரோட நம்ம டோர் வந்து எவ்வளோ ஹெவியா இருக்கு, சாலிடா இருக்கு சொல்லி நான் வெயிட் போட்டு காட்டுறேன் பாருங்க. இப்போ நான் வந்து டோரோட வெயிட் போட்டு காட்டுறேன். வெயிட் பாருங்க. அந்த டோரோட வெயிட் இருந்தால் தான் டோரோட வந்து குவாலிட்டி நல்லா இருக்குன்னு அர்த்தம். டோரோட வெயிட் வந்து கம்மியாக இருந்தால் டியூரபிலிட்டி கம்மின்னு அர்த்தம். நான் காட்டுறேன் பாருங்க. டோர் இப்போ நான் தூக்குறேன், நான் இப்போ எடுத்துட்டேன் பாருங்க. ஆல்மோஸ்ட் 49.95 இருக்குது வெயிட் பாருங்க சார். 49.95, நியர்லி 50 kg வச்சுங்களேன். ஏன் நீங்கள் 49 kg வச்சுக்கோங்க. டோரோட வெயிட் பார்த்தீங்களா எவ்வளோ ஹெவியாக இருக்குது, சாலிடாக இருக்குது. டோர் உங்களால் தூக்க முடியாது, அவ்வளோ ஹெவியாக இருக்கும், அவ்வளோ சாலிடாக இருக்கும் டோர் உங்களுக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். டோர் எவ்வளோ ஹெவியாக இருக்கும், அவ்வளோ டோர் ஓப்பனிங் க்ளோசிங் பண்ணும்போது பர்ஃபெக்டாக லாக் ஆகும் உங்களுக்கு. டோர் வெயிட்டாக இருந்தால் தான் நீங்கள் திறக்கிறீங்க, மூடும் போது டோர் வந்து கம்மியாக லாக் ஆகும் ப்ராப்பராக. டோர் வெயிட் கம்மியாக இருந்தால் லாக் ஆகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. இந்த டோர்லாம் 3 அடி நான் காமிச்சேன் சார் உங்களுக்கு. இதுக்கப்புறமா நம்மகிட்ட ஒரு 3.25க்கு 7 ஒரு மாடல் இருக்குது சார். இது வந்து 3.25க்கு 7 டோர் சார். இது 3.25க்கு 7 விண்டோ டோர் இது உங்களுக்கு. இது வந்து அதே பின்னாலே ஒரு சின்ன விண்டோ வரும். அந்த விண்டோ ஓப்பன் பண்ணி யார் வந்திருக்கா பார்த்துக்கலாம். 36,000 ரூபாய் உங்களுக்கு MRP. இதுலயும் நல்லா சூப்பர் டிஸ்கவுண்ட் போட்டு கொடுக்குறேன் உங்களுக்கு. இதோ வெயிட் ஜாஸ்தி, மோல்டட் ஃப்ரேம். நேரம் வந்து பாருங்க, ஹெவியாக இருக்கு பாருங்க. டோர் உங்களுக்கு சாலிடாக இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப தரமான பொருள் உங்களுக்கு நான் சேல் பண்றேன். நிறைய கம்பெனிக்காரன் வராங்க, என் டோர் வித்து கொடுங்க சார் அப்படின்றாங்க. நல்லா தரமான டோர் தான் கஸ்டமருக்கு நான் எடுத்துட்டு போயிட்டு ரீச் பண்றேன் உங்களுக்கு. டோரோட குவாலிட்டி நேர்ல வந்து பாருங்க, நல்லா இருக்கும் உங்களுக்கு, பியூட்டிஃபுல்லா இருக்கும் டோர் உங்களுக்கு. டோர் ஃபிக்ஸிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்யூரேட்டாக கரெக்டாக நாங்கள் சொல்கிற மெஷர்மெண்ட்க்கு கரெக்டாக பூசி கொடுத்துடணும் sir. Before tiles after tiles கூட நீங்கள் மாட்டிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து ஒரு 3 அடி டோர் வாங்குறீங்கன்னா 81க்கு 35 பூசி தரணும். நீங்கள் 3.25 வாங்குனீங்கன்னா 81க்கு 39 பூசி தரணும். நீங்கள் 3 அடி வாங்குனீங்கன்னா 81க்கு 43 பூசி தரணும். நீங்கள் 4 அடி வாங்குறீங்கன்னா 81க்கு 47.5 பூசி தரணும். நீங்கள் 5 அடி எடுத்தீங்கன்னா 84க்கு 60 இன்ச் பூசி தரணும். நான் சொல்றதுல இன்ச்சஸ் சொல்லியிருக்கேன். சம் டோர்ஸை வந்துட்டு மேலே கீழே சைஸில் வந்து டிஃபர் ஆகும், நீங்கள் என்ன டோர் புக் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. மெயினாக நாங்கள் வந்து டோர் அந்த மெஷர்மெண்ட்டுக்கு கரெக்டாக 3.25 டோர் வாங்குனீங்கன்னா 39 இன்ச் கரெக்டாக நீங்கள் பூசி வைக்கணும். நீங்கள் 39 பூசாமல் நீங்கள் 40 இன்ச் பூசி கொடுத்துட்டு மாட்ட சொன்னால் மாட்ட முடியாது. இப்போ நான் ஏன் வந்து அப்படி மாட்ட முடியாது சொல்கிறேன்னா, இந்த புல்லட் ராட் போட்டு நம்ம வந்து ட்ரில் பண்ணுறோம் டோரை. இந்த புல்லட் ராட் தான் மெயின் உங்களுக்கு. நம்ம புல்லட் ராட் போட்டு மேலே கீழே ஒரு 6, இந்த பக்கம் 3, அந்த பக்கம் 3 போட்டு புல்லட் ராட் போட்டு டைட் பண்ணி கன் ஷூட் பண்ணி மாட்டி கொடுத்துருவோம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கஸ்டமர் என்ன சொல்றாங்க, நீங்க கலவை போடக்கூடாது நான் சொல்றேன், நம்ம மற்ற கடைக்காரங்க கலவை போட சொல்றாங்க, பாய் நீங்க வந்து கலவை போடக்கூடாது சொல்றீங்க ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்க கலவை போட்டீங்கன்னா டோர் வந்து சீக்கிரமா துரு பிடிக்கிறது சான்ஸ் இருக்கு. ஏன்னா அவங்க யூஸ் பண்ற மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நீங்க போய் தட்டி பாருங்க, ஃப்ரேமை தட்டி பாருங்க. தட்டி பார்த்தா அவங்க ஃப்ரேம் பார்த்தாலே தெரிஞ்சிடும். அவங்க யூஸ் பண்றது கோல்ட் ரோல், அவங்க யூஸ் பண்றது எலக்ட்ரோ கேன்வாஸ் டோர். மெட்டலோட ஷீட் திக்னஸ் கம்மியா இருக்கும். என்ன பண்ணோம், அந்த கலவை போட்டோன்னா கலவையில் மாய்ஸ்சர் இருக்கும். அந்த மாய்ஸ்சர் என்ன பண்ணும், ஸ்லோவா வந்து உங்களுக்கு அரி ஸ்டார்ட் பண்ணிடும். ரஸ்டிங் ப்ராப்ளம் வந்துடும். ஸ்லோவாக ரஸ்ட் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ரஸ்ட் பிடிக்க பிடிக்க ஆரம்பிச்சு என்ன ஆகும், சில வருஷத்துக்கு அப்புறமா நீங்கள் டோர் திறந்தீங்கன்னா துரு தெரியும். அப்புறமா நீங்கள் வந்து டோரை வந்து சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் புல்லட் ராட்ல மாட்டினீங்கன்னா நாளைக்கு டோரில் ஏதாவது வாரண்டி இஷ்யூஸ் இருந்தால் கூட நீங்கள் டோர் சீக்கிரமாக கழட்டி வேற டோர் கூட மாட்டிக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஒரு 5-6 வருஷம் 10 வருஷம் 20 வருஷமா டோர் மாட்டினா கூட நீங்கள் புல்லட் ராட் கழட்டிட்டு உடனே ஒரு 1 ஹவரில் கழட்டிட்டு 1 ஹவரில் டோர் புது டோர் மாட்டிடலாம். நிறைய பேர் வந்து கஸ்டமர் என்ன சொல்றாங்க, கலவை போட்டால் தான் டோர் ஸ்ட்ராங்காக இருக்கும். கலவுக்கு டோருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது சார். ஸ்மால் எக்ஸாம்பிள் கஸ்டமர் சொல்றேன் நான். உங்க வீட்டில் ஏர் கண்டிஷன் மாட்டுறீங்க, அந்த ஏர் கண்டிஷன் இதில் மாட்டுறாங்க, இந்த புல்லட் ராட்ல மாட்டுறாங்க, 1 டன் 1.5 டன் மேலே வைக்கிறாங்க. அதில் ஏதாவது இஷ்யூ வருதா? இந்த இஷ்யூ வரல. அலைன்மெண்ட் வந்துட்டு கலவை போட்டால் தான் போவோம். அலைன்மெண்ட் வந்து கரெக்டாக புல்லட் ராட் கொடுக்குற மெஷர்மெண்ட் கரெக்டாக நான் மாட்டி தரேன், எந்த பிரச்சனையும் வராது உங்களுக்கு. கலவை போட்டிங்கன்னா டோர் கண்டம் ஆயிரும். நாளைக்கு எர்த்து அடிக்கிற ப்ராப்ளம் கூட இருக்கு, எர்த்து அடிக்க கூட சான்ஸ் இருக்கு. நீங்க உள்ள கலவை போட்டீங்கன்னா சடனாக வாரண்டியில் இஷ்யூ பண்ணணும்னா டோர் உடச்சு தான் எடுக்கணும். அது டாஸ்க் ரொம்ப ஈஸி கிடையாது உங்களுக்கு சார். இப்போ ரீசெண்டாக ஒரு கஸ்டமர் எங்கிட்ட வந்து டோர் புக் பண்ணாரு.
அவர் என்ன சொன்னார்னா, அவர் கடைக்கு போயிருந்தேன் பாய், அவர் சொல்கிறாங்க அவங்க டோரில் வந்து டென்சிட்டி குவாலிட்டி கம்மியாக இருக்கும், அதனால தான் கலவை போடக்கூடாது சொல்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது சார். டோர் டென்சிட்டிக்கும் டோர் கலவுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. ஏன் அவங்க கலவை போட சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக மெஷர்மெண்ட் வைக்கலன்னா 39 இன்ச் பூசாம வச்சு 40 இன்ச் பூசியிருந்தீங்கன்னா ஒரு இன்ச் டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு மாட்டும் போது. அப்போ என்ன அந்த கேப்பில் கலவை ஊற்றிங்க சொல்லிட்டு போயிட்டே இருப்பான் கடைக்காரன். அப்போ உங்களுக்கு தானே சார் டிஃபிகல்ட். உங்களுக்கு கலவை போட்டிங்கன்னா கண்டிப்பாக துரு பிடிக்கும் சார். 99% 100% கலவை போட்டால் துரு பிடிக்கும். கலவுக்கும் டோருக்கும் ஸ்ட்ரென்த்தனிங்க்கும் இந்த சம்மந்தமே கிடையாது. As per the manufacturing Chinese company அவங்க சொல்கிற இந்த புல்லட் ராட்லாம் டோர் மாட்டணும். நாளைக்கு டோரில் வந்து எமர்ஜென்சி கழட்டணும், வாரண்டி இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கைழ்ட்டு உடனே மாட்டிடலாம். நீங்கள் கலவை உள்ள போட்டிங்கன்னா எப்படி நீங்கள் டோர் கழட்டுவீங்க சார் சொல்லுங்க? எப்படி கழட்டுவீங்க? உங்களோட ஹார்ட் அண்ட் மணி தான் அது. நாளைக்கு சடனாக ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது, எர்த்திங் ப்ராப்ளம் எடுத்து வந்துச்சுன்னா வந்தால் கூட ப்ராப்ளம் ஆகும். அப்படி இல்லை உங்களுக்கு இது மாதிரி தட்டினா சவுண்ட் வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் ஃபோம் பேக் பண்ணிக்கலாம். அமேசானில் ஆர்டர் பண்ணி நீங்கள் இதில் ஃபோம் ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா அந்த ஃபோம் வந்து ரப்பர் மாதிரி ஆயிரும். அந்த ரப்பர் மாதிரி ஆயிட்டு பிறகு நீங்கள் தட்டினீங்கன்னா ஒரு 70% சவுண்ட் அரெஸ்ட் ஆயிரும் உங்களுக்கு. அதில் எர்த்திங் ப்ராப்ளம் கூட வராது உங்களுக்கு. சார் ஆஃபர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஏற்றிட்டு அப்புறம் ஆஃபர் சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. நான் கம்பெனியோட ப்ரைஸஸ் காட்டுறேன், என்ன ப்ரைஸஸ் பாருங்க, அதுலேருந்து நான் 5 to 10% selected models கொடுப்பேன் சார் உங்களுக்கு. ஆனால் ஆஃபர் கண்டிப்பாக தரேன் உங்களுக்கு. ஆனால் நான் கொடுக்குற ப்ரைஸ் வெளில எங்கேயுமே கிடைக்காது சார் உங்களுக்கு, கிடைக்கவே கிடைக்காது. இந்த குவாலிட்டியும் இந்த ப்ரைஸும் வெளில எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. டெலிவரி உங்களுக்கு பை மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் போட்டு தரேன் உங்களுக்கு. அதிகமாக டோர் இருந்தால் இங்கேருந்து லோக்கல் டிரான்ஸ்போர்ட் ஆளுங்கன்னா உங்களுக்கு நியர்பை போவாங்க, அதை விட நான் போட்டு அமுச்சு விட்ருவேன் சார் உங்களுக்கு. உட்டன் டோர் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்துட்டு உட்டு குவாலிட்டி வேறு இருந்தது சார். இப்போ உட்டு குவாலிட்டி வேறு உங்களுக்கு. அந்த குவாலிட்டி இப்போ உட்டில் இல்லை உங்களுக்கு. மெயினாக இப்போ steel door நீங்கள் போடுறீங்க அப்படின்னா உங்கள் சேஃப்டி ப்ரிகாஷனுக்கு நீங்கள் steel door போடுறீங்க. மல்டிபிள் லாக்ஸ் மேலே கீழே வந்துடும் உங்களுக்கு. ஓப்பன் பண்ணால் டோர் யாருனாலும் டூப்ளிகேட் கீ போட்டு ஓப்பன் பண்ண முடியாது. யாருனாலும் பழகுபார் போட்டு திரும்பினா கூட டோர் ஓப்பன் ஆகாது உங்களுக்கு. உட்டன் டோர் போட்டிங்கன்னா சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் கிடையாது, டெர்மினேட் ப்ராப்ளம்ஸ் வரும் உங்களுக்கு. எவ்ரி இயர் நீங்கள் பாலிஷிங் ப்ராப்ளம் வரும். இதெல்லாம் மெயின்டெனன்ஸே கிடையாது, பாட்டு யூஸ் பண்ணிட்டே இருக்கலாம். நீங்கள் ஸ்மால் ஸ்மால் ஸ்கிராச் வந்தால் கூட எங்கள் ஸ்கிராச் பென் இருக்கு எங்கிட்ட, அந்த பென் போட்டு நீங்கள் ஸ்கிராச் மடிச்சிடலாம். ஆனால் நோ மெயின்டெனன்ஸ் உங்களுக்கு. நீங்கள் பாட்டுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணால் அப்படியே உழைக்கும் உங்களுக்கு டோர். உங்களுக்கு ஹை செக்யூரிட்டி டோர் இது உங்களுக்கு. நீங்கள் உட்டன் டோர் வந்துட்டு ஒரு போட்டுட்டு வெளில ஒரு கிரில் போடுறதோட உங்களுக்கு சேஃப்டி இருக்காது. ஈவன் இந்த டோர் போட்டிங்கன்னா உடைக்க முடியாது. உட்டன் டோர் கட் பண்ணி உள்ளே போயிடலாம். நீங்கள் இது வந்துட்டு உங்களுக்கு கட் பண்ண முடியாது. உங்களுக்கு ஃபயர் ரெசிஸ்டன்ட் டோரு, உங்களுக்கு ஃபயரும் பிடிக்காது உங்களுக்கு. இது வந்து 100% சாலிடாக இருக்கும். டோர் ஓப்பன் பண்ணுற சான்ஸே கிடையாது. ஒரு 4 அடி டோர் வாங்குனீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நீங்கள் நோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இதோட திக்னஸ், இது டோரோட திக்னஸோட இதுதான் டியூரபிலிட்டி. இதோட டியூரபிலிட்டி செக் பண்ணுங்க, நல்லா ப்ரெஸ் பண்ணி பாருங்க, அழுத்தி பாருங்க, அமுங்குதா பாருங்க. அது அந்த மாதிரி இப்படியே அமுங்கிருச்சு ஆடிடுச்சு அப்படின்னா அது குவாலிட்டி கம்மின்னு அர்த்தம். என்னோட டோர் வந்து பாருங்க, இப்படி ஏன்னா கடபார் போட்டு திருப்பும் போது இப்படிதான் அவன் திருப்புவான். 4 அடி டோர் திருப்பும் போது இது நல்லா ஸ்ட்ரென்த்தனிங், நல்லா ஸ்ட்ரென்த் இருந்தால் தான் டோர் வந்து ஓப்பன் ஆகாது உங்களுக்கு. நம்ம டோர்ல வந்து இந்த ஸ்ட்ரென்த்தனிங் பாருங்க, ஹெவியா இருக்கும். அதான் சொல்றேன், கஸ்டமர் நேர்ல வந்து பார்த்தா தான் அவங்களுக்கு அந்த டோரோட குவாலிட்டி தெரியும் உங்களுக்கு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா மர டோர் வாங்குனீங்கன்னா மரத்துல வந்து என்ன குவாலிட்டி தெரியாது. டீக் டோரா என்ன குவாலிட்டி டீக் டோரா உங்களுக்கு தெரியாது. நீங்க போனீங்கன்னா இந்த குவாலிட்டி சொல்லுவாங்க, பட் அந்த குவாலிட்டி இருக்காது. அதுல வந்து நிறைய பேர் வந்து மேலே கீழே நடக்கும் அதுல. பட் steel Door-ல அப்படி கிடையாது. steel Door-ல வந்துட்டு பாயிண்ட் மட்டும் நீங்க நோட் பண்ணணும். நீங்க என்ன குவாலிட்டி செக் பண்ணணும்னா steel Door-ல எலக்ட்ரோ கேன்வஸ் டோரா யா ஹார்ட் டிப் கேன்வஸ் டோரா யா வந்துட்டு கோல்ட் ரோல் டோராக நீங்கள் பார்க்கணும். மார்க்கெட்டில் விற்கிறது 90% எல்லாமே கோல்ட் ரோல் தான் விற்கிறாங்க சார். கோல்ட் ரோல் தான் விற்கிறாங்க. அவங்களுக்கு மார்ஜின் அதிகம், உங்களுக்கு மார்ஜின் அதிகம் வச்சு டோர் விற்கிறாங்க. உங்களுக்கு நம்ம டோர் எல்லாமே 100% ஹாட் டிப் கேல்வனைஸ் டோர். நம்மளுக்கு குவாலிட்டி தரமாக இருக்கும். டோரோட ஃப்ரேமோட ஸ்ட்ரென்த்தும் சரி, டோரோட ஸ்ட்ரென்த்தும் சரி, பெயிண்ட் குவாலிட்டியும் சரி தரமாக இருக்கும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது உங்களுக்கு சார். ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு. ஹாட் டிப் கேல்வனைஸ் டோர்னா டோர் பார்த்தீங்கன்னா மைல் ஸ்டீலாக செய்வாங்க சார். மைல் ஸ்டீலில் செஞ்சுட்டு ஹாட் டிப் கேல்வனைஸ் கிணறுல டிப் பண்ணி எடுத்துருவாங்க. அந்த டிப் பண்ணி எடுத்த பிறகு 8 டைம்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க டோருக்கு உங்களுக்கு. அது என்ன ஆகும்னா டோரோட குவாலிட்டி தரம், அதோட சீக்கிரமா துருப்பிடிக்காது, சீக்கிரமா கலர் ஃபேட் ஆகாது உங்களுக்கு. டோரோட குவாலிட்டி வந்து எவ்வளோ வெயில் பட்டா கூட ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கும், தாங்கும் உங்களுக்கு. கோல்ட் ரோல்னா என்னன்னா உங்களுக்கு டோர் மைல் ஸ்டீல்ல செஞ்சுட்டு மேலே வந்துட்டு ஜஸ்ட் ஸ்ப்ரே பெயிண்ட் அடிப்பாங்க. பிரைமர் ஸ்ப்ரே மாதிரி அடிச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பேப்பர் பெயிண்ட் பண்ணுவாங்க. அதுதான் உங்களுக்கு கோல்ட் ரோல் வந்துட்டு சீக்கிரமா துரு பிடிக்கும் உங்களுக்கு. சைனால பார்த்தீங்கன்னா கோல்ட் ரோல் தான் 90% எடுத்துட்டு தமிழ்நாட்டில் எடுத்துட்டு வந்துட்டு ஆந்திரால கர்நாடகால எல்லாரும் எடுத்துட்டு வந்துட்டு கோல்ட் ரோல் தான் சேல் பண்றாங்க உங்களுக்கு. ஹாட் டிப் கேன்வஸ் யாரும் சேல் பண்றது கிடையாது. நாங்க தான் ஹாட் டிப் கேன்வஸ் வந்து சேல் பண்றோம் உங்களுக்கு. இப்போ நீங்க 3 கேல் சிங்கிள் லாக் எடுத்தீங்கன்னா 16,000 ரூபாயிலேருந்து இருக்கு சார். 3 கேல் மல்டி லாக் வாங்கினீங்கன்னா 17,500லேருந்து இருக்கு. 3.25 கேல் எடுத்தீங்கன்னா 23,000லேருந்து இருக்கு. 3 அடி எடுத்தீங்கன்னா 27,000லேருந்து இருக்கு. 3 அடி 4 அடி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 35,000லேருந்து 4 அடி இருக்கு. 5 அடி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 55,000 ரூபாயிலேருந்து நம்ம கிட்ட டோர் இருக்கு சார். உங்கள்கிட்ட பிரைசிங் பார்த்தீங்கன்னா ஹானஸ்ட் பிரைசிங் சார். ஹானஸ்ட் பிரைசிங்ல சேல் பண்றேன். நீங்க வந்துட்டு இந்த குவாலிட்டி இந்த பிரைஸ் தரமான பொருள் எங்கேயுமே கிடைக்க சான்ஸே இல்லை சார். 100% அஷூரன்ஸ் நான் தரேன் உங்களுக்கு. இப்போ நம்ம கிட்ட யூபிவிசி பாத்ரூம் டோர்ஸ் கூட இருக்கு. அது வந்து 10,500லேருந்து ஸ்டார்ட் ஆகும். 10,500 ரூபாயிலேருந்து டோர் இருக்கு. 250 மாடல் இருக்கு. 10,500 ரூபாயில் ஒரு மாடல் இருக்கு. 15,500 ரூபாயில் ஒரு மாடல் இருக்கு. 16,500 ரூபாயில் ஒரு மாடல் இருக்கு. 19,000 ரூபாயில் ஒரு மாடல் இருக்கு உங்களுக்கு. யூபிவிசி பாத்ரூம் டோர்ஸ் உங்களுக்கு. அதை பத்தி இன்னும் டீட்டெயில் தெரியணும்னா நான் வாட்ஸ்அப்ல எல்லாம் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்பிச்சு விட்றேன் சார். உங்களுக்கு நம்ம கிட்ட ஒரு டோர் ரொம்ப தரமான டோர் சார். நல்ல டோர், சாலிட் டோர். நான் அது காட்டுறேன், உங்களுக்கு பாக்ஸ் பேக்கிங் பிரித்து காட்டுறேன் பாருங்க. ரொம்ப அருமையான டோர், 4 கேலு டோர், ரொம்ப ஹெவி டியூட்டி சாலிடாக இருக்கும் டோர் உங்களுக்கு. பியூட்டிஃபுல்லாக இருக்கும் டோர் உங்களுக்கு. 4 கேலு 43,000 ரூபாய் சார். இது உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டு கொடுக்குறேன். ரொம்ப தரமான டோரு, ரொம்ப பார்க்கறதுக்கு அப்படியே உட்டன் டோர் மாதிரி இருக்கும். ஃபிட் அண்ட் ஃபினிஷ் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். Value for money door sir. இப்போ வந்து எனக்கு இந்த டோர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த டோர். ஏன்னா இதோட குவாலிட்டி ஆஃப் பெயிண்ட்டு, அதோட ஃப்ரேமோட அந்த மோல்டட் ஃப்ரேமு அப்படியே அந்த உட்டன் ஃபினிஷ் மாதிரியே இருக்கும். யாருமே steel டோரை சொல்ல மாட்டாங்க. குவாலிட்டி ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் இந்த டோர் ரொம்ப ரொம்ப தரமான டோர் சார். இந்த டோர் ரொம்ப பியூட்டிஃபுல் டோர். ரொம்ப நீங்கள் எங்கேன்னு போயிட்டு கம்மி விலையில டோர் வாங்குறத நம்மக்கிட்ட வாங்க, நல்லா தரமான டோர் தான் விற்கிறேன் உங்களுக்கு. இன்ஷால்லா நல்லா டிஸ்கவுண்ட் போட்டு தரேன், நல்ல குவாலிட்டி டோர் தரேன். நீங்கள் எங்கேயுமே வேற கடை போக தேவையில்லை, நம்மகிட்ட வாங்க, நல்ல குவாலிட்டியில் உங்க டோர் தரேன் உங்களுக்கு. நான் all over Tamil Nadu, Andhra, Karnataka supply பண்ணி தான் சார் இருக்கேன். பை காட் கிரேஸ் வந்து இப்போ கடவுள் புண்ணியமாக வந்துட்டு கஸ்டமருக்கு வந்துட்டு நல்லா ப்ராடக்ட் கூட கொடுக்குறேன், நல்லா சர்வீஸும் கொடுக்குறேன் சார் உங்களுக்கு. ஆல் ஓவர் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா சப்ளையும் பண்ணுறோம், சர்வீஸும் பண்ணுறோம், இன்ஸ்டாலேஷன் பண்ணுறோம் உங்களுக்கு.